Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம தினமும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். இந்த வாக்கியங்கள் எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற வாக்கியங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். எப்படி இருக்கிறீர்கள்? ஆப் கைசே ஹே. எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னா ஆப் கைசே ஹே. எப்படி அப்படின்னா கைசே, இருக்கிறீர்கள் ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வேர்ட். ஸோ ஆப், ஆப் கைசே ஹே. என்ன வேண்டும்? ஆப்கோ கியா சாஹியே. ஒரு மரியாதைக்குரிய வேர்டு அப்படின்னா ஆப். ஸோ ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே. என்ன வேண்டும், வேண்டும் அப்படின்னா சாஹியே. உள்ளே வா, உள்ளே வா அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? அந்தர் ஆவோ. உள்ளே அப்படின்னா அந்தர், வா அப்படின்னா ஆவோ. உள்ளே வா அப்படின்னா அந்தர் ஆவோ. மிகவும் நல்லது ஹிந்தியில் பகுத் அச்சா. மிகவும் அப்படின்னா பகுத், நல்லது குட் அப்படின்னா அச்சா. ஸோ மிகவும் நல்லது அப்படின்னா பகுத் அச்சா, பகுத் அச்சா. நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும். மே கர் ஜானா சாஹதா ஹூ. நான் அப்படின்னா மே, வீட்டிற்குனா கர், செல்ல அப்படின்னா ஜானா, வேண்டும் அப்படின்னா சகத்தா who. May கர் ஜானா சகத்தா who. இப்போது பரவாயில்லை, நமக்கு உடம்பு சரியில்லை, எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? அப் பேகத்தார், அப் பேகத்தர். இப்போதுனா அப், பரவாயில்லை அப்படின்னா பேகத்தர். நான் ஆசிரியராக வேண்டும். மே ஷீஷக் பனானா சாத்தா who. மே அப்படின்னா நான், ஆசிரியர் அப்படின்னா ஷீஷக், ஆக வேண்டும் அப்படின்னா பனானா சகத்தா who. May ஷீஷக் பஹானா சகத்தா who. எனக்கு நாளை ஹிந்தி தேர்வு இருக்கிறது. கல் மேரி ஹிந்தி கி பரீட்சா ஹை. எனக்கு அப்படின்னா மேரி, மேரா அப்படின்னு சொல்லலாம். நாளை அப்படின்னா கல், தேர்வு அப்படின்னா பரீட்சா. என்ன சொல்ல? கியா கஹனா ஹை. என்ன சொல்ல? என்னன்னா கியா, சொல்லனா கஹனா. என்ன சொல்ல? கியா கஹனா ஹை. என்ன சொல்ல? கியா கஹனா ஹை. என்ன செய்ய? கியா கரோ ஹை. என்ன செய்ய? என்ன அப்படின்னா கியா, செய்ய அப்படின்னா கரோ. என்ன செய்ய? கியா கரோ ஹை. என்ன செய்ய? கியா கரோ ஹை.
வேகமாக வா. ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஜல்தி ஆவோ. வேகமாக ஃபாஸ்ட் அப்படின்னா ஜல்தி, வா அப்படின்னா ஆவோ. வேகமாக அப்படின்னா ஜல்தி ஆவோ. வேகமாக வா, ஜல்தி ஆவோ. தாமதிக்காதே, லேட் பண்ணாதே அப்படின்னா ஹிந்தியில் தேர் மத் கரோ. தேர் அப்படின்னா லேட், மத் கரோ அப்படின்னா பண்ணாத, தேர் மத் கரோ லேட் பண்ணாத, தாமதிக்காதே, தேர் மத் கரோ. எடுத்துக்கொள், இதை எடுத்துக்கொள் அப்படின்னா இசை லே. இசை, இசைனா இதை, இசை லே எடுத்துக்கோ, இசை லே. எடுத்துக்கொள் அப்படின்னா இசே லே, இசை லே. கருத்தில் கொள்ளாதே, கோஹி பாத் நஹி. கருத்தில் கொள்ளாதே அப்படின்னா கோஹி பாத் நஹி, ஒன்றுமில்லை, நான் கருத்தில் கொள்ளலை, கருத்தில் கொள்ளாதே, கோஹி பாத் நஹி. இது தவறு, யக் கலத் ஹ. இது அப்படின்னா யக், தவறு அப்படின்னா கலத். இதே சரி அப்படின்னா சஹி அப்படின்னு சொல்லணும். யக் கலத் ஹ, இது தவறு, யக் கலத் ஹ. எனக்கு காட்டு, முஜே திக்காவோ. எனக்கு அப்படின்னா முஜே, காட்டு அப்படின்னா திக்காவோ, முஜே திக்காவோ. எனக்கு காட்டு, முஜே திக்காவோ, முஜே திக்காவோ. வெளியே போ. வெளியே அப்படின்னா பாகர், போ அப்படின்னா ஜாவோ. வெளியே போ அப்படின்னா பாகர் ஜாவோ. வெளியே போ, பாகர் ஜாவோ. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது 15 அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். இந்த வாக்கியங்கள் எல்லாமே நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு மிக மிக முக்கியமான வாக்கியங்கள். ஸோ நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம வீடியோலேயே நீங்கள் ரிப்பீட்டட் டைம்ஸ் பார்த்தாலும் சரி, ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக நீங்களும் spoken Hindi பேசலாம். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். Subscribe our channel SK Hindi Learning. தன்யவாத் to all.